உலகின் மிக உயரமான ரயில்வே பாலம் நம்ம இந்தியாவில் தான் கட்டிகிட்டு இருக்காங்க. இந்த பாலமானது எந்த இரு நகரங்களுக்கு இடையே கட்டப்படுகிறது, இந்த பாலம் எப்படி கட்டப்பட்டுள்ளது, இந்த பாலம் கட்ட எவ்வளவு நாட்களானது, என்னென்ன தேவைப்பட்டது, எல்லாத்தையுமே நம்ம ஒரு இந்த காணொலியில் டீட்டெயிலாக பார்க்கலாம். வாங்க வீடியோக்குள்ளே போவோம். இந்த பாலமானது ஜம்மு காஷ்மீரில் உள்ள செனாப் நதிக்கு மேலே கட்டிகிட்டு இருக்காங்க. கீழே எந்த ஒரு தூணுமே கிடையாது. இந்த பாலம் வந்து காட்ராவையும் ஸ்ரீநகரையும் இணைக்கும் விதமாக கட்டிகிட்டு இருக்காங்க. இந்த பாலம் கட்டி முடிக்கப்பட்டால் ஜம்மு காஷ்மீர் வந்து நாட்டோட பல பகுதிகளுக்கு ரயில் போக்குவரத்து நேரடியாக கிடைக்கும். இந்த பாலத்தோட ஹைட் அப்படின்னு பார்த்தோம்னா இந்த நதிப்படுகையிலிருந்து 359 மீட்டர். அதாவது ஐஃபில் டவர் வச்சா கூட ஒரு 30 மீட்டர் வந்து அதிகமாக தேவைப்படும். ஏன்னா வந்து ஐஃபில் டவர் வந்து 324 மீட்டர் தான். அடுத்து பார்த்தோம்னா இந்த பாலம் அமைஞ்சிருக்கிற இடத்துல காற்றோட வேகம் மணிக்கு 260 வரைக்கும் போகும்னு சொல்லியிருக்காங்க. அந்த மாதிரி ஒரு இயற்கைக்கு சவால் விடும் விதத்தில் வந்து இந்த பாலம் வந்து எல்லாத்தையும் முறியடித்து இந்தியா வந்து சூப்பராக கட்டி ரயிலையும் ஓட்டி பார்த்துட்டாங்க.
ஸ்ரீநகர்.
பாராமுல்லா ரயில் ப்ராஜெக்ட் அதில் தான் இந்த பாலத்தை வந்து வடிவமைச்சு கட்டிகிட்டு இருக்காங்க. கட்டி முடிச்சிட்டாங்க. இப்போ நடந்து முடிஞ்ச இந்த பணிகளோட மொத்த தூரம் அப்படின்னு பார்த்தோம்னா 111 கிலோமீட்டர். இந்த பாலம் கனெக்ட் பண்ணுறது எதுன்னு பார்த்தீங்கன்னா காட்ராவையும் பனிஹாலையும் கனெக்ட் பண்ணுது. அதாவது பனிஹால்னா இந்த பாலத்தை தாண்டோன்னா வர்ற ஃபஸ்ட்டு ஸ்டேஷன். அதுக்கப்புறம் லாஸ்ட்டாக வந்து ஸ்ரீநகர் வரைக்கும் ரயில் போகும். ஸோ நான் அந்த பாலத்துக்கு இடைப்பட்ட அந்த ஒரு ரயில் நிலையத்தை தான் சொன்னேன், அதாவது காட்ரா அண்ட் பனிஹால். இந்த பாலத்தை முழுக்க முழுக்க ஸ்டீலால் தான் வடிவமைச்சிருக்காங்க. இந்த பாலம் கட்ட எவ்வளவு ஸ்டீல் தேவைப்பட்டுச்சு அப்படின்னு பார்த்தீங்கன்னா 24,000 டன் ஸ்டீல்ஸ் வந்து உபயோகப்படுத்தியிருக்காங்க. இந்த செனாப் பிரிட்ஜோட மொத்த டோட்டல் லென்த் அப்படின்னு பார்த்தோம்னா 1.3 கிலோமீட்டர்ஸ். மொத்த ஸ்பேன் எவ்வளோன்னு பார்த்தீங்கன்னா மொத்தம் வந்து 17 ஸ்பேன் இருக்குது. அதாவது பில்லர் அப்படின்னு சொன்னால் உங்களுக்கு வந்து புரியும். நான் வந்து அதில் காமிக்கிறேன் பாருங்கள், அந்த ஆரோ மார்க் போட்டு காமிக்கிறேன், அதான் ஸ்பேன் சொல்லுவாங்க. மொத்தம் வந்து 17 ஸ்பேன்ஸ். இந்த தூணோட அதிகபட்ச உயரம் அப்படின்னு பார்த்தோம்னா 133.7 மீட்டர் உயரம். ஆனால் வந்து அந்த நதியில் வந்து எந்த தூணுமே கிடையாது. இந்த நதிக்கு நடுவில் எப்படி கனெக்ட் பண்ணியிருக்காங்கன்னா ஒரு ஆர்ச் பிரிட்ஜ் கொண்டு வந்திருக்காங்க. ஒரு ஆர்ச் மாதிரி ஸ்டீல்லையே. இந்த ஆர்ச்சோட மொத்த டிஸ்டன்ஸ் அப்படின்னு பார்த்தோம்னா 485 மீட்டர். அதாவது கிட்டத்தட்ட 1697 அடி. எந்த ஒரு தூண்மே கிடையாது. இந்த ஆர்ச் பிரிட்ஜ் தான் இதை வந்து முழுக்க முழுக்க தாங்கி நிற்கிது. இந்த பாலத்தில் வந்து 100 கிலோமீட்டர் வேகத்தில் ரயில்களை இயக்க முடியும் அப்படின்னு வந்து ரயில்வே வாரியம் சொல்லியிருக்காங்க. இந்த பிரிட்ஜோட காஸ்ட் அப்படின்னு பார்த்தோம்னா மொத்தம் வந்து 512 கோடி. இந்த ப்ராஜெக்டோட மொத்த காஸ்ட் அப்படின்னு பார்த்தோம்னா 20,000 கோடி ரூபாய் ப்ராஜெக்ட். ஸோ இந்த பாலம் கட்டிருக்காங்கல்ல, இந்த பாலத்து மேலே ரயில் ட்ராக் போட்டிருக்காங்க. அந்த பகுதியோட பேர் என்னென்னு பார்த்தீங்கன்னா டெக்குன்னு சொல்லுவாங்க. இதை வந்து ஏன் வந்து ஆர்ச் பிரிட்ஜாக கட்டியிருக்காங்க, நடுவில் தூண் போட்டிருக்கலாம் அப்படின்னு பார்த்தோம்னா இந்த இடத்துல அதிகமான நிலச்சரிவு ஏற்படும், நில அதிர்வும் வரும். அதனால் வந்து இவங்க வந்து அந்த ஆர்ச்சை வந்து போட்டிருக்காங்க. ஸோ ஆர்ச்சை போட்டு ஸ்பேன் போடும்போது அந்த லோடு வந்து ரொம்ப சூப்பராக வந்து கேரி ஆகும். ஸோ அதனால வந்து அந்த அமுங்குற இது வந்து குறையும். அதுதான் ஒரு முக்கியமான காரணம். ஏன்னா இது வந்து ஒரு செங்குத்தான மலை தான் அந்த ரெண்டு மலையும். அதை வந்து 43 to 73 degree தான் இருக்கும். அந்த மலையை அதுக்கேற்ற மாதிரி இவங்க வந்து கொஞ்சம் வந்து ஆல்டர்னேட் பண்ணியிருக்காங்க. ஆல்டர்னேட்னா அதை வந்து தோண்டி எல்லாம் ரெடி பண்ணியிருக்காங்க. அதுக்கப்புறம் தான் காங்கிரீட் போட்டு அதுக்கு மேலே வந்து இந்த ஸ்பேனை வந்து நிப்பாட்டி அதுக்கு மேலே வந்து ஆர்ச்சை வந்து டிசைன் பண்ணியிருக்காங்க. அடுத்து பார்த்தோம்னா இதை வந்து அவங்க வந்து செஞ்சு முடிக்கிறதுக்கு முன்னாடி அதை வந்து டென்மார்க்கில் உள்ள இடத்துல வந்து ஒரு டெஸ்டிங் கொடுப்பாங்க. அந்த டெஸ்டிங்கில் 260 கிலோமீட்டர் வரைக்கும் காற்று வீசினா இந்த பாலம் வந்து தாங்கும் அப்படின்னு வந்து டெஸ்ட்டு பாஸ் ஆனதுக்கப்புறம் தான் இதை வந்து நம்ம இங்கே வந்து பில்டு பண்ண வருவாங்க. அதுக்கு முன்னாடி நிறையா ப்ராசஸ்லாம் இருக்கும். ஸோ எல்லாம் முடிஞ்சதுக்கப்புறம் அதை வந்து இங்கே பில்டு பண்ணியிருக்காங்க. இதில் வந்து ரயில்களை வந்து 72 கிலோமீட்டர் வேகத்தில் இயக்க முடியும், அதாவது பயன்பாட்டுக்கு வரும்போது. அதுக்கப்புறம் பார்த்தீங்கன்னா ஸோ இது இவ்வளோ மட்டும்தானா அப்படின்னு பார்த்தா இந்த மாதிரி உலகத்தில் ஒரு மிக உயரமான பாலம். ஸோ இதில் வந்து பாதுகாப்பு எந்த அளவு இருக்குன்னு பார்த்தீங்கன்னா இந்த இடத்துல எல்லா இடத்துலையுமே சென்சார் வச்சுருக்காங்க. இந்த சென்சார் ரயில் போகும்போது ஏதாவது ஒரு சின்ன டிஃப்ளெக்ஷன் மீன் அதிர்வு, அந்த அதிர்வுகள் இருந்தாலும் உடனே சென்ஸ் பண்ணி கண்ட்ரோல் ரூம்க்கு அனுப்பிச்சிரும். இதனால் வந்து எந்த ஒரு விபத்து அப்படிங்கிறது தவிர்க்கப்படும். ஏன் இந்த அளவு ஒரு பாதுகாப்பாக கட்டணும் அப்படின்னு பார்த்தோம்னா உலகத்திலேயே மிக உயரமான ரயில்வே பாலம் அப்படிங்கிறத ஞாபகத்தை வச்சுருக்காங்க. ஸோ இந்தியா வந்து ரயில்வேலையும் ஸோ பொறியியல்லையும் அடுத்த ஒரு கட்டத்தை நோக்கி போயிட்டுருக்கு. ஸோ உலகத்திலேயே மிக உயரமான ரயில்வே பாலமும் ஆசியாவிலேயே முதல் செங்குத்து தூக்கு பாலமும் நம்ம இந்தியாவில் தான் இருக்குது. ஸோ இந்த பாலம் செனாப் நதியில் கட்டுற பாலம் ஜம்மு காஷ்மீரில் இருக்குது. நான் சொன்ன பாலம் ராமேஸ்வரம் தீவையும் இந்தியாவையும் கனெக்ட் பண்ணுற பாலம் பாம்பன் பாலம். இது வந்து தற்போது கட்டிகிட்டு இருக்காங்க. இந்தியர் என்பதில் பெருமை கொள்ளும். இந்த ஒரு வீடியோ உங்களுக்கு பிடிச்சிருந்துச்சுன்னா இந்த வீடியோவை உங்கள் ஃப்ரெண்ட்ஸ் அண்ட் ஃபேமிலிக்கு ஷேர் பண்ணுங்கள். உங்களோட கருத்துக்களை கமெண்ட் பாக்ஸில் தெரிவிங்களே. இந்த மாதிரி நிறைய அப்டேட்ஸ் பெற நம்ம சேனலை சப்ஸ்கிரைப் பண்ணாதவங்க சப்ஸ்கிரைப் பண்ணுங்கள். Thanks for வாட்சிங்.